Hi friends, Realme P3 Lite 5G. இதில் பேட்டரி வந்து 6000 mAh battery கொடுத்துருக்காங்க. 45 வாட் சூப்பர் ஹுக் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. USB Type-C தான் வருது. 4 வருஷத்துக்கு வந்து பேட்டரி நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 80% வந்துடும், 20% அடி வாங்கிரும். ப்ராசஸர்னு வந்தோம்னா இதில் மீடியாடெக் டைமென்சிட்டி 6300 ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. 6 நானோமில் ப்ராசஸ் பண்ணது தான். இதோட ஆண்ட்ராய்டு ஸ்கோர் 4 லட்சத்துக்கு மேலேயே வருது. டிஸ்பிளேன்னு வந்தோம்னா இதில் 6.67 இன்ச்சு சைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு HD+ display தான், ஃபுல் HD கிடையாது. சென்டிமீட்டரில் சொல்லணும்னா 16.934 சென்டிமீட்டர் வருது. 625 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. 120 Hz refresh rate இருக்குது. இதில் நமக்கு IP64 rating கொடுத்துருக்காங்க. மிலிட்ரி கிரேட் ஷாக் ரெசிஸ்டன்ஸுமே அதில் இருக்குது. வெயிட்டுன்னு வந்தோம்னா 197 கிராம் கொடுத்துருக்காங்க. 7.94 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு ரெயின் வாட்டர் ஸ்மார்ட் டச்சுமே கொடுத்துருக்காங்க. ஸோ மழை பெய்யறப்பையும் நம்ம ஒரு ஃபோன் காலோ அர்ஜென்ட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், அப்பயுமே யூஸ் பண்ணுவோம். கேமரான்னு வந்தோம்னா பின்னாடி 32 MP camera கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 1080p 30 fps வரைக்கும் மேக்ஸிமம் வீடியோ எடுத்துக்க முடியும். செல்ஃபியில் நமக்கு 8 MP தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அதுலேயுமே 1080p 30 FPSல வந்து நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். ஸ்பீக்கர்னு வந்தோம்னா அதில் சிங்கிள் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. 300% வரைக்கும் வேலையும் வச்சுக்கலாமா. ஹைரஸ் ஆடியோ சர்டிஃபிகேட்டுமே இருக்குது. இருந்தாலுமே நமக்கு ஸ்டீரியோவில் ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம். ஓஎஸ்னு வந்தோம்னா ஆண்ட்ராய்டு 15 ரன் ஆகிட்டு இருக்குது. Realme UI 6.0ல் ரன் பண்ணிட்டு இருக்குது. ரேம்னு வந்தோம்னா 2 வேரியன்ட் ரேம் கொடுத்துருக்காங்க. 4 128 1, 6 128 1, 2 ரேம் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க. 3 கலர் வேரியன்ட் வருது. Lily white, purple blossom, midnight லில்லின்னு 3 colour variant கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ்ன்னு வந்தோம்னா 4 128 12,000க்கும் 6 128 13,000க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இதில் பாக்ஸில் என்னென்ன வரும்னா ஒரு mobile, USB Type-C cable கொடுத்துருக்காங்க. 45 வாட் அடாப்டர் வருது. ஒரு ப்ரொடக்டிவ் கேஸ் வருது. சிம் எஜெக்டர் டூல் வருது. ஸ்க்ரீன் ப்ரொடக்டிவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு இதில் குயிக் கைடுமே வருது. ஸோ இந்த மொபைல் வந்து 12,000க்கு விற்கிறாங்க. இதோட 4G model ஒன்று இருக்குது. ஸோ அது இதை விட கொஞ்சம் ஸ்பெக்ஸ்லாம் கம்மியாக கொடுத்துருந்தாலுமே சில விஷயத்தில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மொபைல் வந்து ஒரு நார்மல் யூசேஜுக்கு தான் செட் ஆகும். ஹெவியாக நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாது இந்த மொபைலில். இருந்தாலுமே நமக்கு இதில் பேட்டரி கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயமா தோணுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.